இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 46 முதல் 50 முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக் கொண்டிருந்த போது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து அவருடன் பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உம் தாயும் சகோதரர்களும் உமோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றார். அவர் இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து, என் தாய் யார், என் சகோதரர்கள் யார் என்று கேட்டார். பின் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி, என் தாயும் சகோதரர்களும் இவர்களே. விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கன்னி மரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்ததை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்த மரியாள் ஒரு அற்புத குழந்தையாக, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற அருள் நிறைந்த குழந்தையாக இந்த மண்ணுலகத்திலே பிறந்தார். சுவக்கின் அன்னம்மாள் என்னும் தம்பதியினர் நீண்ட ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களாய் இருக்கிற பொழுது ஆண்டவரிடத்திலே குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கிறார்கள். ஆண்டவர் இந்த தம்பதியினருடைய செயலை பார்த்து, இறை நம்பிக்கையை பார்த்து இவர்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு குழந்தையை பரிசாக கொடுக்கிறார். இது அவர்களுடைய நேர்மைக்கு கிடைத்த குழந்தை செல்வம். இந்த ஆசீர்வாதம் அவர்கள் பொறுமைக்கு கிடைத்த ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் அவர்கள் இறைவன் மேல் வைத்திருந்த நம்பிக்கைக்கு கிடைத்த ஆசீர்வாதம். இப்படியாக அன்னை மரியாள் அற்புத அதிசய குழந்தையாக சுவக்கீன் அன்னம்மாள் தம்பதியினருக்கு பிறக்கிறார்.
இன்னுமாக யாக்கோபு நற்செய்தி, நம்முடைய திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத ஒரு நற்செய்தி நூல் இருக்கிறது. அந்த நற்செய்தியிலே இதையெல்லாம் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சுவக்கியனும் அன்னமாலும் மரியாளுக்கு 3 வயது ஆன பொழுது ஆலயத்திலே காணிக்கையாக அன்னை மரியாளை, இந்த குழந்தையை அர்ப்பணிக்கிறார்கள். வழக்கமாக யூதருடைய மரபிலே ஆண் குழந்தையை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுப்பது ஒரு முக்கியமான நிகழ்வு. அது ஒரு அன்றாட நிகழ்வு. முதல் தலைப்பேரை ஆண் குழந்தையை கோவிலில் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், எனவே நாங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறோம் என்ற நம்பிக்கை. அந்த அடிப்படையில் தான் குழந்தை இயேசுவையும் அன்னை மரியாளும் சூசையப்பரும் கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்கள். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக அன்னை மரியாளை, ஒரு பெண் குழந்தையை இங்கே கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறார்கள். ஏனென்றால் இந்த சுவக்கீன் அன்னமாள் தம்பதியினர் நம்பினார்கள், இது இறைவனுடைய குழந்தை, இது முழுக்க முழுக்க ஆண்டவருடைய அருளால் ஆசீர்வாதத்தால் கிடைத்த குழந்தை, எனவே இந்த பெண் குழந்தையை நாங்கள் கோவிலில் அர்ப்பணிக்கிறோம் என்று காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறார்கள். இன்றும் இந்த கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டிருப்பதை திருத்தலங்களிலே பேராலயங்களிலே நாம் பார்க்க முடியும். குழந்தைகளை அந்த பாதுகாவலருக்கு விலைக்கு விற்று வாங்குவார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருவிழா, அன்னை மரியாளை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த இந்த திருவிழா நமக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாடம், நாமும் அன்னை மரியாளை போல நம்மை முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு நம்மை அர்ப்பணிக்கிறோம் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு பக்தி முயற்சி, அது ஏதோ ஒரு ஆன்மீக காரியம் என்று நாம் சுருக்கிவிட முடியாது. நாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறோம் என்றால் நாம் கொடுத்த வாக்குறுதிக்கு நம்மையே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். திருமண உறவிலே கணவன் மனைவி தங்களுக்குள்ளாக ஒரு வாக்குறுதியை ஆண்டவரின் முன்பாக தெரிவிக்கிறார்கள். கடவுளின் பலிபீடத்திற்கு முன்பாக சம்மதத்தை தெரிவிக்கிறார்கள். அந்த திருமண வாக்குறுதியிலே உங்களை நீங்கள் முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறீர்களா? அந்த வாக்குறுதியை இன்று எந்த அளவிற்கு கடைபிடிக்கிறீர்கள்? அதே போல ஆண்டவருடைய அழைப்பை பெற்றவர்கள், இதோ ஆண்டவருக்கு நாமும் வாக்கு கொடுக்கிறோம், அந்த வாக்குறுதிக்கு நம்மை முழுமையாக இன்று அர்ப்பணித்திருக்கிறோமா? அந்த வாக்குறுதியை நாம் எந்த அளவிற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்?
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இஸ்ரேல் மக்களோடு ஒரு உடன்படிக்கை செய்தார். நீங்களெல்லாம் என் மக்கள், நானே உங்கள் கடவுள் என்று. அந்த வாக்குறுதியில் மக்கள் தவறினார்கள், அவர்கள் விலகிச் சென்றார்கள். அந்த உடன்படிக்கையை அவர்கள் உடைக்க நினைத்தார்களானால் என் அன்பிற்குரியவர்களை, ஆண்டவர் அந்த உடன்படிக்கையை உடைக்கவில்லை, மீறவில்லை. அவர்கள் விலகிச் சென்றாலும் ஆண்டவர் தேடி தேடி அவர்களை அன்பு செய்தார். அந்த அடிப்படையில் தான் கடவுள் தன்னுடைய ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்பினார். கடவுள் கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்து நிற்பவராயிருக்கிறார். நாம் நம்முடைய வாக்குறுதியை எந்த அளவிற்கு வாழ்ந்து காட்டுகிறோம்? நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க இந்த திருவிழா அழைப்பு கொடுக்கிறது. யார் என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும்? ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தையின்படி நடக்கிறவன். இதோ ஆண்டவருடைய வார்த்தை நேர்மையாக இருக்க சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை அன்பு செய்ய சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை உங்களை மன்னிக்க சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை நாம் அனைத்தையும் பொதுவில் வைத்து ஒரே குடும்பமாக இணைந்து வாழச் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாழ்வாக்குறோமா? கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்து நிற்கின்றோமா? எனவே அன்னை மரியாளைப் போல, ஆண்டவர் இயேசுவைப் போல நாம் பிரமாணிக்கமாய் இருப்போம். நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்னை மரியாளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாயாக கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். அன்னை மரியாளை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்களும் எங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைவு கூறக்கூடிய இந்த வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருக்கும்படியாய், கொடுத்த வாக்குறுதிக்கு சான்று பகரும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்கள் கொடுத்த வாக்கை மீறி இருக்கிறோம், எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதித்தருளும்.
இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு இவர்களை குணப்படுத்துவீராக. குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மனம் திரும்பும்படியாய் செய்தருளும். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும். கண்ணீரோடும் வேதனையோடும் கலக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே மகிழ்ச்சியை ஆறுதலை பரிசாய் கொடுப்பீராக. உம்முடைய உடனிருப்பினால் எங்களை தேற்றும் ஆண்டவரே. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்புவீராக. ஏதோ திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக எத்தனையோ பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே உம்மிடத்தில் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நிறைய நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்தருளும். உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாக்கட்டும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். உம்முடைய திருவுளத்தின்படி இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் சிறப்பாக இயேசு ஆண்டவரே, எந்த விதமான இயற்கை பெரும் சீற்றங்களும் உம்முடைய பிள்ளைகளை நெருங்காதபடியாய் அன்று நோவாவின் குடும்பத்தை பாதுகாத்தது போல நீரே ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாப்பீராக. அகில உலகமெங்கும் அன்பும் அமைதியும் சமாதானமும் நிலவும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நேரத்தில் தூய ஆவியானவரே உம்மை பார்த்து ஜெபிக்கிறோம். உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும், உம்முடைய வரங்கள் கனிகள் எல்லாவற்றையும் கொடுத்து நீரே எங்களை நல்வழிப்படுத்துவீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை பார்த்து ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.